dajjal கியாமத் நாளின் மாபெரும் சோதனை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் மிகப் பெரும் சோதனை உருவமாக மறைநாள் கியாமத் நாள் நெருங்கும் காலத்தில் தோன்றுபவனே dajjal. dajjal யார்? இவன் மக்களை தவறாக வழிநடத்தி நமது ஈமானை, நம்பிக்கையை சோதிக்க வரும் ஒரு மிக மோசமான ஏமாற்றும் உருவம். இவன் பொய் மசீஹா, ஃபோல்ஸ் மெசையா என அழைக்கப்படுகிறான். ஏனெனில் இவன் தன்னை உண்மையான தீர்க்கதரிசி isa, இயேசு என்று பொய்யாகக் கூறி மக்களை வஞ்சிக்க முயற்சிப்பான். கிறிஸ்தவத்தில் இவனையே ஆன்டிகிரைஸ்ட், உண்மையான வழிகாட்டுதலுக்கு எதிரானவன் என்று குறிப்பிடுகிறார்கள். இவன் செய்யும் செயல்கள் தெளிவானவை. இவன் உண்மை போன்ற அதிசயங்கள் செய்து மக்களை ஏமாற்றுவான். முதலில் தன்னை ஒரு நாயகனாக காட்டுவான். பின்னர் தானே கடவுள் என்று கூறி மக்களை வழித்தவரச் செய்வதையே தனது நோக்கமாக கொண்டிருப்பான். இவை அனைத்தும் நாம் நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறோமா என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்வதற்கான மாபெரும் சோதனையே ஆகும். தஜ்ஜாலின் அடையாளம் என்ன? நமது ஹதீஸ்களில் தஜ்ஜாலின் தோற்றம் மிகத் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. இவன் சிவப்பான நிறம், குள்ளமான உயரம், கூர்மையான அடர்த்தியான சுருள்முடி, அகலமான நெற்றி மற்றும் விசாலமான மார்பு கொண்டவன். குறிப்பாக கவனிக்க வேண்டியது இவனது கண். இவனுக்கு ஒரு கண் மட்டுமே சரியாக இருக்கும். இவரது வலது கண் கெட்டுப்போன திராட்சையைப் போல இருக்கும். இடது கண் ஓரத்தில் தடிமனான மாமிசம் இருக்கும். ஆனால் இதைவிட மிக முக்கியமான அடையாளம் இவரது இரு கண்களுக்கும் இடையே காஃபிர், காஃபிர் நிராகரிப்பவன் என்று எழுதப்பட்டிருக்கும். இது படிக்கத் தெரியாதவர்களுக்கும் தெரியும். ஆனால் உண்மை ஈமான் கொண்ட முஸ்லிம்களால் மட்டுமே இதை அடையாளம் காண முடியும். மேலும் இவன் காலில் வளைவு உள்ளவன், குழந்தைகள் இல்லாதவன் என்றும் ஆதம் அலை காலத்திலிருந்து வந்த மிகப்பெரிய படைப்பு என்றும் விவரிக்கப்படுகிறான். dajjal எங்கு தோன்றுவான்? நபி ஸல் அவர்கள் கூறியதன்படி இவன் கிழக்கு திசையில், குறிப்பாக குராசான் பகுதியில் தோன்றுவான்.
மிகத் தெளிவாகச் சொன்னால், ஈரானில் உள்ள இஸ்பஹான், ஒஸ்ஃபஹான் பகுதியில் உள்ள யூதக் குடியிருப்பிலிருந்து இவன் வருவான். இவனது பின்னால் 70,000 இஸ்பஹான் யூதர்கள் அணிவகுத்து வருவார்கள். இவன் உலகின் எல்லா நகரங்களுக்கும் செல்வான். ஆனால் நமது புனித நகரங்களான மக்காவிலும் மதீனாவிலும் ஒருபோதும் நுழைய முடியாது. ஏனெனில் இந்த இரு நகரங்களின் நுழைவாயில்களிலும் மலக்குகள், வானவர்கள் காவல் நிற்பார்கள். தஜ்ஜாலின் மாபெரும் சக்திகள். தஜ்ஜாலுக்கு அல்லாஹ் சோதனைக்காக அனுமதித்த 4 அபாரமான சக்திகள் உள்ளன. இயற்கையை கட்டுப்படுத்துதல். இவன் மழை பெய்யச் செய்வான், பயிர்கள் வளரச் செய்வான். இவனைப் பின்பற்றுவோருக்கு செல்வமும் உணவும் கிடைக்கும். இவனை மறுப்போருக்கு பசியும் வறட்சியும் உண்டாகும். பொய்யான அதிசயங்கள். இவன் இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது போலவும் நோய்களை குணப்படுத்துவது போலவும் மக்களை ஏமாற்றும் தந்திரங்களைக் காட்டுவான். இவை உண்மையான அதிசயங்கள் அல்ல. போலிச் சொர்க்கமும் நரகமும். இவன் மக்களுக்கு இதுவே சொர்க்கம், இதுவே நரகம் என்று இரண்டு வழிகளைக் காட்டுவான். ஆனால் நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவனது சொர்க்கம்தான் உண்மையான நரகம், அவனது நரகம்தான் உண்மையான சொர்க்கம். எனவே நபி ஸல் அவர்கள் சொன்னது போல தஜ்ஜாலின் நரகம் என்று காட்டப்படுவதுதான் உண்மையான பாதுகாப்பு. அதிவேக பயணம். இவன் உலகம் முழுவதும் கண நேரத்தில் சுழன்று செல்வான். இவனது அனுயாயிகள் இஸ்பஹான் யூதர்கள், உலக ஆசை கொண்டோர், பலவீனமான ஈமான் கொண்டோர் மற்றும் அதிக அளவில் பெண்கள் இவனை பின்பற்றுவார்கள். எனவே ஆண்கள் தமது குடும்பப் பெண்களை இவனிடமிருந்து காக்க வேண்டும். தஜ்ஜாலை யார் கொல்வார்? இஸ்லாமிய ஹதீஸ்களின்படி இந்த மாபெரும் பொய்யனை வீழ்த்துபவர் isa அலை தீர்க்கதரிசி இயேசுவே. isa அலை அவர்கள் சிரியாவின் தமஸ்கஸ் நகரில் உள்ள ஒரு வெண்மையான மினாராவில் இறங்குவார். முஸ்லிம் படையுடன் இணைந்து தஜ்ஜாலை தேடிச் சென்று லுத் லோழ் நகர் வாயிலில் பாலஸ்தீனில் வைத்துக் கொல்வார்.
dajjal isa வை பார்த்தவுடனேயே உப்பு நீரில் கரையும் போல உருகத் தொடங்கிவிடுவான். தஜ்ஜாலின் மரணத்திற்குப் பிறகு பூமியில் அமைதி, நீதி, இன்பம், வளம் ஆகியவை நிலவும். isa அலை தனது போதனைகளை விளக்கி தவறான நம்பிக்கைகளை நீக்கிய பின் இயல்பான மரணத்தை அடைவார். தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு. இந்த மாபெரும் சோதனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள நபி சல் அவர்கள் இரண்டு வழிமுறைகளை கூறியுள்ளார்கள். சூரா கஃப், சுரா அல்காஃப் சோகஸ்மைலி இந்த அத்தியாயத்தின் முதல் 10 ஆயத்துகளையோ அல்லது கடைசி 10 ஆயத்துகளையோ மனப்பாடம் செய்து ஓதுவது தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து பாதுகாக்கும். வெள்ளிக்கிழமை ஓதுதல். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சூரா கஃபை முழுவதும் ஓதுபவருக்கு அடுத்த வெள்ளி வரை அல்லாஹ் ஒரு ஒளியைக் கொடுப்பான். இதுவும் தஜ்ஜாலின் சோதனைகளில் இருந்து நமக்கு கேடயமாக அமையும். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த மாபெரும் சோதனையிலிருந்து பாதுகாப்பானாக.